இதுக்கும் இது இப்போ இருக்கிற பேட்டரி சார்ஜில் வந்து 101 கிலோமீட்டர் ஓடுமா.
இதுவும் 150 கிலோமீட்டர் ஓடுமா? கோன் நல்ல சவுண்டாக இருக்கா?
இது பிரேக் ஆயில்.
Brake oil. ஓ,
இப்போ டயர் சைஸ் வந்து வளமையான ஆட்டோவோட இதுக்கு வந்து கொஞ்சம் இப்போ வந்து ஆட்டோ வந்து ஸ்டார்ட் இதில் இருக்குது.
இதில்
இதுக்குள்ளே தான் இது இந்த பேட்டரி வந்து வருது. பழைய மாடல், அது நார்மல். இது வந்து இதில் ஒருக்கா சார்ஜ் போட்டு சொன்னால் 110.
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் வசந்த் தனேஷ். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் முதல் மகேந்திராவில் வந்து பாருங்க வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ, சரியா? அதாவது பஜாஜ் டிவிஎஸ்ன்னு சொல்கிற மாதிரி வந்து மகேந்திராவில் வந்து இது வந்து பெட்ரோல் இல்லை, ஃபுல்லாக வந்து நாங்கள் இப்போ பேட்டரியில் வந்து சார்ஜ் பண்ணி ஓடலாம். வந்து இதில் வந்து ரெண்டு வகையான ஆட்டோ இருக்குது. நாங்கள் இப்போ இந்த ஆட்டோ வந்து என்ன விலை போகுது, மற்றது ஃபுல் சார்ஜ் பண்ண வந்து எவ்வளோ தூரம் ஓடும் ரெண்டு வந்து முழுமையாக பார்க்கலாம். இந்த ஆட்டோ வந்து எங்கே நிற்கின்றால் எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இந்த நல்லூர் கோயிலுக்கு இந்த பருத்துறை வீதியில் பார்த்தீங்கன்றால் இதில் பாருங்க வந்து மூன்று ஆட்டோ வந்து இப்போ காட்சிப்படுத்திக்கணும். Mahindra மூன்று வந்து வெவ்வேறு வகையான ஆட்டோவா, சரியா? நாங்கள் இப்போ இதை பற்றியே நாங்கள் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். பாருங்க வந்தால் சரியாக அறிமுகமாகி ஒரு 3 நாள் தான் பெறுமா பார்த்தீங்களோ. இதுக்கு பின்னாலேயும் வந்து இன்னொரு ஆட்டோ நிற்கிது. ஸோ நார்மலாக காட்டி போட்டு அதுக்கப்புறம் இதில் உள்ள விஷயங்களை பற்றி பார்க்கலாமா? இந்த பாருங்க பின்னாலே நிற்கிது ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்டோ, அதாவது எலக்ட்ரிக் ஆட்டோவா, ரைட் பார்த்தீங்களா? ஓகே, அடுத்தது இந்த ஆட்டோவில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குண்டு முழுமையாக நாங்கள் இப்போ ஒவ்வொன்றா ஒன்றா பார்ப்போமா? சொல்லுங்க. இப்போ இதில் வந்து இப்போ மூன்று வகையான ஆட்டோ நிற்கிது. இப்போ என்னென்ன மாதிரி வந்து இது என்ன மாதிரி ஆட்டோ இது சொல்லுங்க ஒரு கால்.
இது வந்து இதில் ஒருக்கா சார்ஜ் போட்டு சொன்னால் 110 கிலோமீட்டர் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது என்ன மாடல் இது மகேந்திராவில்?
Mahindra EV auto. இது வந்து நார்மல், இதில் வந்து இது ப்ளஸ், மற்ற தங்கால இருக்கிறது இது ப்ளஸ்.
இது ப்ளஸ். இது வந்து ப்ளஸ் என்னது?
இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடும்.
ஆஹா, இது
இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் 110 கிலோமீட்டர் ஓடும்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ரெண்டுக்கும் உள்ளது அவ்வளோதான் வித்தியாசம். பேட்டரி கெப்பாசிட்டி மட்டும்தான் வித்தியாசம், மற்ற எல்லாமே சேம்.
ஓகே, சேம் தான் வந்து. ஆனால் இது கொஞ்சம் பெரிய ஆட்டோ மாதிரி தெரியுது பார்க்கலாம்.
பார்க்க அப்படி தெரியுது, ஆனால் எல்லாமே ஒரே சைஸ் ஒரே இது, பேட்டரி கெப்பாசிட்டி மட்டும்தான் வித்தியாசம்.
ஒரு right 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 okay okay. But இந்த கெப்பாசிட்டி மாதிரி தான் வித்தியாசம்.
ம்
மற்றபடி பார்க்க போனால் எல்லாம் சேம் தானே?
ம்
ரைட் ரைட் ஓகே. பார்த்தீங்களோ புது வகையான Mahindra ஆட்டோ. மகேந்திராவில் வந்து ஒரு ஆட்டோ வந்து என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து இங்கே வந்து எங்களை பார்த்தா அப்புறம் தெரியும். அடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுங்க, அதில் வந்து வேறு என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ பெரிய ஒரு வேறு வந்து கண்ணாடி ஏன்னா
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் பெரிய கண்ணாடி ஒன்று இருக்குது, முன்னுக்கு நல்லா வியூ தெரியக்கூடிய மாதிரி.
ஓ மற்ற ஆட்டோவை விட, அதாவது எங்கள்கிட்ட வேறு வகையான ஆட்டோவை விட இந்த கண்ணாடி வந்து சரியான பெருசாக இருக்கு. ஏன்னா அப்படி
இப்போ நார்மலாக ஸ்ரீலங்காவுக்கு வந்த எல்லா எலக்ட்ரிக் ஆட்டோவும் வந்து சைனாட, இது வந்து இந்தியாட.
இது இந்தியாண்ட. ஆ right, okay ஓகே.
இப்போ Mahindra கம்பெனியோட இப்போ கனகாலமாக அவங்க ஃபீல்டில் இருக்காங்க தானே. வேர்ல்ட் நம்பர் 1 எலக்ட்ரிக் ஆட்டோ இதுதான் இப்போதைக்கு இங்கே இருக்கிறதுல.
ஓ அதானா? Right, okay. அதில் வந்து வேறு வந்து அந்த லைட் என்ன மாதிரி வந்து
லைட் எல்லாம் வந்து நார்மலாக பழைய மாடல், அது நார்மல் லைட் தான் வந்து இருக்குது.
ஃப்ரண்ட் லைட் வந்து இது சிக்னல் என்ன?
மேலே வந்து சிக்னல் இருக்குது.
ஓகே, அதே மாதிரி இந்த லைட் வந்து இது வந்து நான் நினைக்கிறேன் சும்மா அப்படியே ஃபைபர் வந்து போல தானே? அப்படியா ஃபைபர் மக்கான் மாதிரி அப்படியே சேர்ந்து வருது அப்படியே வந்து.
இது வந்து ஃபைபரில் இருக்குது.
ஓகே, பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம பிளேட் பெறும் போல் பெருமேண்ணா.
இதில் வந்து நம்ம பிளேட் வரும்.
ஓகே, அடுத்து இது என்ன மாதிரி வீல்?
இப்போ டயர் சைஸ் வந்து வளமையான ஆட்டோவோட இதுக்கு வந்து கொஞ்சம் டயர் வந்து பெரிய சைஸ்.
ஆஹா
நார்மலாக அந்த டயர் வந்து சின்னன்னு, இது கொஞ்சம் பெருசு. இப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கூட. இப்போ நாங்கள் நார்மலாக ரோட்டில் போய்க்குள்ள அதை விட இதுக்கு லோட்டும் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக சின்ன சின்ன பள்ளங்களுக்கு விழுந்தாலும் கீழே முட்டாது.
ஆஹா ஆ அப்படி என்ன என்ன இது இந்த சஸ்பென்ஷன் வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது,
ஆமாம். சஸ்பென்ஷனும் இது எல்லாத்தையும் விட கொஞ்சம் நல்ல சஸ்பென்ஷன் கண்டு போட்டிருக்காங்க, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்குமேண்ணா? ஓகே, MRF auto. இது என்ன size?
MRF Tyre போட்டிருக்காங்க.
சைஸ் வந்து தெரியலையே, அங்கே அடுத்த பக்கம் இருக்க போல என்ன பார்க்குறீங்களோ?
சைஸ் வந்து உள்ளுக்குள்ளே
பாருங்க, நாங்கள் சைஸ் பார்க்குறாரு. இல்லாட்டி பின்னுக்கு பார்த்தாலும் பரவாயில்ல.
இது ரிம் சைஸ் வந்து 12.
12.
ஆமாம்.
Right, okay. அங்கே பின்னு பார்ப்போம், சரியா? Right, okay. அடுத்தது பாருங்க, இங்கால உள்ளுக்குள்ள வந்து பார்த்தோம்னால் ரெண்டு கண்ணாடி வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும், மிரர் இருக்குது, சும்மா வட்ட கண்ணாடி. இந்த வேறு உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னால் இந்த மாதிரியான ஒரு லுக் தான் கொடுக்கும். சரியா? பெரிய ஒரு என்ன சொல்கிறது, டிரைவர் சீட் வந்து ஓகேண்ணா.
இப்போ
டிரைவர் சீட்டுக்கு கீழே வந்து என்ன மாதிரி இருக்குது?
இதுக்கு கீழே தான் இது இந்த பேட்டரி வந்து வருது.
பேட்டரி
பேட்டரி வந்து சீல் பண்ணி இருக்குது.
அப்படியே சீல் பண்ணியிருக்கா?
சீல் பண்ணி இருக்குது.
ரைட்டு, இது ஒன்றும் கண்டிப்பாக அது
இது வந்து கலட்டி பார்க்கல, ரிப்பேர்னு சொன்னால் கலட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கும். அப்படியாண்ணா? அப்போ பட்டி வந்து நாங்கள் பார்க்கல தானே? அப்படியே
பேட்டரியை வந்து கலட்ட இல்லை, அது இப்போ நார்மலாக ஓப்பன் பண்ணிடல, அது மற்றபடி கலட்டி பார்க்கலாம். இதுக்கு
ஏதாவது இப்போ சிக்கலான என்ன செய்யலாம் வந்து பட்டியில் ஏதாவது பிரச்சனைனால்
இல்லை ரிப்பேர்னு சொன்னால் இதை கலட்டலாம். இப்போ நார்மலாக திறக்கக்கூடிய மாதிரி இல்லை, ஆணி நட்டு இருக்குது, கலட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா.
பார்க்கலாமா நான் அப்படி? ஓகே மேடம், இது என்ன ஹேண்ட் பிரேக்?
இது வந்து ஹேண்ட் பிரேக். இது பேட்டரி வந்து லித்தியம் அயன் பேட்டரி இருக்குது, 32 செல் இருக்குது, 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஹேண்ட் பிரேக். ஆஹா, 5 வருஷம் ரெண்டு. ஆ
5 வருஷத்துக்குள்ள ஏதாவது நடந்தால் கம்பெனி ஃபுல்லாக மாற்றி தருவாங்க.
ஆ பட்டியை
5 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு பேட்டரியில் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு 32 செல் இருக்குது, அதில் எந்த செல் பிரச்சனைன்னு பார்த்துட்டு அந்த செல்லை மட்டும் மாற்றலாம். இப்போ ஃபுல்லாக பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதுவே இல்லை உங்களுக்கு.
ஆ மாற்றலாம். ஆ அப்படி தானே?
ஆமாம்.
ஓகே, அடுத்தது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா
முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா ஆட்டோக்கும் இருக்கிற மாதிரி தான் இதுக்கு ஹேண்டில் இருக்குது.
ஓ
ஆனால் இதுக்கு ஆக்சிலேட்டர் அந்த கேபிள் எல்லாம் இல்லை, எல்லாமே சென்சர் டைப். இப்போ நார்மலாக இதுதான் கீ.
ஓ
கீயை வந்து ஒன் பண்ணினோம்னு சொன்னால் இப்போ வந்து ஆட்டோ வந்து ஸ்டார்ட் இதில் இருக்குது.
இதில்
நார்மலாக ஸ்டார்ட்ல இருக்குது, சத்தம் ஒன்றும் வராது.
ஸ்டார்ட் நிற்குதா? ஆ, ஒன்றும் வராது.
எலக்ட்ரிக் தானே, மோட்டர் தானே.
ஓ ஆஹா
இப்போ நாங்கள் நார்மலாக இந்த இதில் இருக்கிற ரெட் கலர் சுவிட்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் FNRN இருக்கும்.
ஆ
எஃப்என்னு சொன்னால் ஃப்ரண்ட். இப்போ நாங்கள் ஃப்ரண்ட்டுக்கு அமர்த்திட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னு சொன்னால் வாகனம் மூவ் ஆகும்.
ஓகே, அப்படியே மூவ் ஆகும். Right, okay. இது கியர் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
கியர் ஒன்றுமே இல்லை, ஓட்டோ கியர்.
ஓட்டோ கியர் ஆகும். இப்போ மேக்ஸிமம் இந்த டாப் ஸ்பீட் வந்து எத்தனை
ஓட்டோ கியர் தான். நீங்கள் 70-80 வரைக்கும் போகலாம்.
ஓடலாமா? நான் அப்படி. ஓகே ஓகே ரைட் ஓகே. அந்த மாதிரி. Okay,
ரிவர்ஸ்ன்னு சொன்னால் இதை பின்னுக்கு போட்டிங்கன்னா reverse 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 கொடுத்தீங்கன்னா சரி.
reverse reverse right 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 okay. நான் அப்படி மற்ற அங்கால கோன் வல், அங்கே லைட்டு வல், சிக்னல் வளமையாக வந்து மற்ற ஆட்டோவில் எப்படி இருக்குமோ அப்படி தானே இருக்கும்.
அதுகள் எல்லாம் வளமையாக இருக்கிற மாதிரி ஸ்போன் அதெல்லாம் அப்படி இருக்குது.
Right okay. மற்றது கீழே வந்து வேறு பிரேக், கால் பிரேக் என்ன,
இதுக்கு ஆமாம்.
கால் பிரேக்.
மற்றது இந்த ஆட்டோக்கு வந்து செசி ஃபிட்டிங் உள்ளுக்குள்ள இன்னொரு பார் போட்டு பலமாக செசி ஒன்று போட்டிருக்காங்க.
ஆஹா, அடுத்து அப்புறம் இதில் வந்து பேட்டரியின்
சுத்தவரை பார்த்து இது காட்டுவாங்க. அதில் பார்த்து இப்போ நாங்கள் இப்போ இருக்கிற பேட்டரி சார்ஜில் வந்து 101 கிலோமீட்டர் ஓடும்.
கெப்பாசிட்டி என்ன?
அங்கே காட்டுது
101 கிலோமீட்டர் வந்து ஓடுமே நான் அதில் அப்படி.
இப்போ இருக்கிற சார்ஜில். இப்போ ஃபுல் சார்ஜ் இல்லை, முக்கால்வாசிக்கு இருக்குது சார்ஜ்.
ஓ
அதுக்கு இதில் டிஸ்பிளேல காட்டி கொண்டிருக்கும் எங்களோட பேட்டரி சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் போகல பண்ணுறது,
இருக்குமே நான் அதில் அப்படி. ஓகே, பேட்டரியின் சார்ஜும் வேறு எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம்னு சொல்லி வந்து அதையும் காட்டுமே நான் அதையும் காட்டும்.
எவ்வளோ போகலாம்ன்றதையும் காட்டும்.
வேறு வந்தால் முன்னால் எப்படி தான் இருக்கும். ரைட், இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டில் வந்து அடித்து ஆனா அதே மாதிரி தான். பின்னுக்கு வந்து என்ன மாதிரி நல்ல
பின்னுக்கு வந்து இப்போ வளமையான ஆட்டோ விட நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்குது.
ஓ
வளமையான ஆட்டோவுக்கு நாங்கள் நார்மலாக இருந்தோம்னு சொன்னால் முன்னுக்கு கால் முட்டும். இது கொஞ்சம் ஸ்பேஸ் கூட.
கால் முட்டும். அதான் அந்த டிவிஎஸ் ஆட்டோன்ற சேப் மாதிரி ஏன்னா அதே மாதிரி தான் இருக்கு பார்க்க அப்படி.
கொஞ்சம்
ஓகே ஓகே, இந்த மாதிரி 3 பேர் இருக்கலாம். அங்கால சைட் பக்கம் தான் வந்து ஏறலாம் போல அப்படியோ.
சேஃப்டி டோர் போட்டிருக்காங்க, இங்காலையும் போட்டிருக்காங்களா அங்காலையும் போட்டிருக்காங்க.
இது வந்து ஹார்டு லாக்.
இது வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
ரைட் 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 அப்படியேண்ணா.
அது வந்து மூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
அதனால் வந்து அப்படி ஏறி உள்ள வர வேண்டியான்.
அது
ஓகே, கீழே வந்து என்ன மாதிரி வந்து இருக்குது?
கீழே நார்மலாக வளமையாக இருக்கிற மாதிரியே.
வளமையாக இருக்கிற மாதிரி தான் அப்படி வந்து இதான் நியூ.
இது வந்து பேட்டரியோட சார்ஜர் அப்படி பாக்ஸில் வரும்.
இதெல்லாம் சார்ஜர் வருது அப்படி. ஓகே, அதான் விஷயம். பார்த்தீங்களோ கூட்ட பார்த்தீங்களா என்ன மாதிரி கண்டு என்ன இது அப்படியே அடிச்சு பாரு அப்படி என்ன அடிச்சு பாரு அப்படி அந்த மாதிரி.
இது ஒரிஜினலாக அடிச்சு வரக்கு.
ஓகே ஓகே, அவன் தான் விஷயம் வந்து. இது வந்து ஃபுல் சார்ஜில்
இது வந்து ஃபுல் சார்ஜில் 110 கிலோமீட்டர் போகும்.
110 கிலோமீட்டர். ஓகே
இது வந்து மற்றது வந்து 150 கிலோமீட்டர் போகும்.
ஓகே, இங்கே பாருங்க பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பின்னுக்கு என்ன மாதிரி நான் வந்து இது ஏதாவது காடி பார்க்கலாமா?
இல்லை இல்லை, இதுக்கு வந்து பின்னுக்கு ஒன்று திறக்கக்கூடிய மாதிரி இல்லை, எல்லாம் சீல் பண்ணி தான் இருக்குது.
ஒன்றுமே காட்டில்ல அது அப்படி.
இன்ஜின் ஒன்றும் இல்லை தானே. மோட்டரும் பேட்டரியும், பேட்டரிக்கு வந்து 5 வருஷம், மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓ, அவன் தான் விஷயம் வந்து. ரைட் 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 பார்த்தீங்களா? இங்கால பாருங்க, மங்கள பின் சைட் வந்து இன்னொரு பக்கம் வந்து காட்டுறேன், இப்படி தான் இருக்கும். அப்புறம் இதால் போய் பார்க்க காட்டுறேன்னா இந்தியாவில் பக்கம் வந்து பார்க்கலாம்.
மற்ற ஆட்டோக்கு வந்து நாங்கள் பார்க்கல என்ன மாதிரி இருக்குமோ இதெல்லாம் சும்மா வந்து நான் நினைக்கிறேன் ஏதாவது இப்போ திங்ஸ் சும்மா வைக்கிற மாதிரி என்ன. இது டேஷ்போர்ட் வந்து இது
இதுதான் டேஷ்போர்டில் சின்ன இதில் ஃபோன் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு 12 வோல்ட் இது ஒன்று இருக்குது, ஹோல்டர் உண்டு.
ஆஹா
அதில் வந்து நாங்கள் ஃபோனில் சார்ஜ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ரயிலை வச்சுட்டு.
ஆ அப்படியோ சார்ஜ் பண்ணலாம் வந்து அப்படியேண்ணா.
ம்
ரைட் ஓகே, அதே மாதிரி தான். ரைட், இது ஒன்றும் காட்டி பார்க்கலாம். அது அப்படியே என்ன ஃபிட்டிங் தான்.
ம் இது வந்து இது
இது வந்து என்ன மாடல் அது? இதான் அந்த டோர். இந்த டோர் அப்படியே என்ன வருந்தா சேஃப்டி டோர் உண்டு. அப்படி இறங்க வேண்டியான் ஏறி. ரைட், அடுத்த பின்னு பார்ப்போமா? ரெண்டும் சேம் தானேண்ணா? இதுவும் இதுவும் சேம் தான். இப்போ அப்படி முன்னு போக மாறுறோம்னா சேம் கலர்ஸ் தான், ஒரே மாதிரி தான்.
ரெண்டும் சேம் கலர். ஆனால்
பட்டின் கெப்பாசிட்டி மட்டும் மாறும் போல. ஓகே, இது வந்து என்ன மாதிரி ஃபுல் சார்ஜில்?
இதில் வந்து ஃபுல் சார்ஜ் இருக்கா போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடும்.
இது 150 கிலோமீட்டர். Right okay. இது வந்து எவ்வளோ சொன்னீங்க?
110 ஓடும்.
இது 110, இது 150
ப்ளஸ் தான் வித்தியாசமா.
ப்ளஸ் அவ்வளோதான். அதாவது பேட்டரியின் கெப்பாசிட்டி மட்டும் கூடனால ப்ளஸ் இருக்குது. மற்றபடி பார்க்க போனாலும் ஒரே சைஸ் தானேண்ணா?
மற்ற எல்லாமே உண்டு சேம்.
ஒரே சைஸ் தான். ரைட் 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 ரைட், அப்படி ஓகே. பார்த்தீங்களா, உள்ளுக்கெல்லாம் அதே மாதிரி தான்,
எல்லாம் ஆப்ஷன் எல்லாம் அதே மாதிரி சேம் தான்.
ஒரே மாதிரி தான் இருக்கும், மாற்றம் ஒன்றும் இல்லையா?
வாரண்டி எல்லாமே சேம்.
சேம் தான். பரவாயில்ல, நல்லா வேலைப்பாடு தானே, ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம்
நான் கொஞ்சம் உறுதியாக தான் இருக்குது பார்க்க போகல. ஓகே இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கு என்ன மாதிரி இங்கால சும்மா ஏதாவது
அதுக்குள்ளே வந்து ஸ்பியாவில் டூல் கிட் அதில் பின்னுக்கு போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா பீலோ
ஓ ஸ்பியாவில் கீழே உள்ள இருக்குது.
சும்மா அப்படி இருக்காண்ணா, சும்மா திங்ஸ் வைக்கலாம். பார்த்தீங்களா, இந்த பூச்செல்லாம் அடித்து. ரைட், இது ப்ளஸ்ஸா? இது பீலும் அதே மாதிரி தானேண்ணா?
வீல் சைஸ் எல்லாம் சேம்.
சேம் தானேண்ணா?
ம்
இந்த பாருங்க, இதில் வந்து நீங்கள் சில்ல பார்க்கலாம் என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. ரைட், அடுத்தது நாங்கள் இப்போ பார்க்க போகிறது பாருங்க, இது ஒரு வித்தியாசமான ஆட்டோ உண்டு. நாங்கள் இப்போ முன்னம் பார்த்தது பேட்டரியின் கெப்பாசிட்டி மட்டும் தான் மாறுபடும். அது வந்து 110 கிலோமீட்டர் என்ன. ஆனால் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது இது வந்து பாருங்க, ஒரு சின்ன ஒரு ப்ளூ கலர் வந்து. சொல்லுங்கண்ணா, இது என்ன மாதிரி இந்த ஆட்டோ?
இது வந்து இதுவும் வந்து சேம் இதுதான். இப்போ இது பேட்டரி கெப்பாசிட்டி சேம் 150 கிலோமீட்டர் ஓடும்.
ஆஹா, இதுவும் 150 கிலோமீட்டர் ஓடுமா?
இதுக்கும் முதல் பார்த்ததுக்கு இடையில கலர் தான் வித்தியாசம், மற்றபடி எல்லாமே சேம் தான்.
அப்போ நிறம்தான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
நிறம் தான் வித்தியாசம். இதில் வேற ஒரு வித்தியாசமும் இல்லை.
Right right right. இது வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து ப்ளூ வேணா,
ஃபுல்லாக ப்ளூ.
லைட் கலர் ப்ளூ அப்படி இருக்குது. பார்த்தீங்களா, ஒவ்வொரு வடிவையும் பாருங்கண்ணா, உங்களை நீட்டாக காட்டுறேன்னா உங்களை சிக்னல் லைட்டில் இருந்து இந்த வீல் செட்டப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஃபுல்லாக ப்ளூவில் வரும்.
பெருசாக வந்து என்ன சொல்கிறது, பொடியெல்லாம் வந்து என்ன மாதிரி வந்து இது
கீழே வந்து ஸ்டீலில் இருக்குது, மேலே வந்து ஃபைபரில் இருக்குது.
ஸ்டீல், மேலே ஃபைபர், கீழே வந்து ஸ்டீல் என்ன அது.
ம்.
ஓகே ஓகே ரைட். அதே மாதிரி தான் அப்படியே உள்ளுக்க பார்த்தீங்கன்னா இது வந்து நான் முதல் பார்த்த மாதிரி தான். அவ்வளோதான் விஷயம். இது ஃபோன் வேல், இங்கே சிக்னல் வேல், மற்றது பார்க்கிங் லைட் வேல், நல்ல நியூ டேர், அங்கால எஃப்என் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது. ரைட். இது என்னென்னா இது இந்த பிஇன்றது என்னது?
அது வந்து ஃபைபர் முன்னுக்கு போடுறது.
ஆ, வைஃபர் போடுறது. ஓகே ஓகே. மழையில் டஸ்ட் போட்டேன் ஒன் ஆஃப் வந்து அதே மாதிரி தான்.
ம் ம். இது பிரேக் ஆயில்.
Brake oil. ஓ
இதுவும் இப்போ பிரேக் ஆயில் மட்டங்கள் குறைஞ்சுன்னு சொன்னால் முன்னுக்கு டேஷ்போர்டில் இண்டிகேட் ஆகும். இப்போ வந்து ஃபுல்லாக இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை.
சிகே இல்லை.
ம்.
Right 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 okay. Hand brake இருக்குது. இதுவும் இல்லை ஒன்றும் காட்டில் நான் அப்படியே
இதுவும் பேட்டரி பாக்ஸ் வந்து கலட்டில சேம் தான்.
எல்லாம் அப்படியே ஃபிட்டிங் தான் அப்படியே.
ஃபிட்டிங்.
Okay okay okay. அது உள்ளுக்கே பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குது வித்தியாசம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
மேலே மேலே உயர்த்தணும்.
ரைட். கதவும் வந்து இந்த டோரும் வந்து சரியா ஸ்ட்ராங் தானே.
ம்.
பொடி வந்து நல்ல பிளமாக இருக்குது. இப்போ சும்மா ஒரு கேள்விக்கு, இப்போ நிறைய எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துருக்குது நான் பார்த்ததில்ல. அப்படி பார்க்கல இந்த ஆட்டோ வந்து என்ன சொல்கிறீங்க வந்து வெளியில் வந்து இப்போ பார்க்கல, இப்போ நாங்கள் இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறோம் தானே, அன்னைக்குல எங்கே வந்து சார்ஜ் போயிட்டுனாலும் இங்கே நான் சார்ஜ் பண்ணலாம்.
ஆமாம். இது நார்மலாக வீட்டையே சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ,
எங்களோட வீட்டில் இருக்க 3 ampere 13 ampere ப்ளக்கில் சார்ஜ் பண்ணலாம்.
எதில் சார்ஜ் பண்ணுறது? இங்கே ப்ளக் இங்கே இருக்குது, பார்க்கலாமா?
இங்கே தான் இந்த சார்ஜ் போடுற பாயிண்ட் வந்து இருக்குது.
ஆ, இஞ்சாலையா? ஆ, இந்தியாவில் இருக்க மாதிரி வந்தால் இந்த லெஃப்ட் சைட் வந்து இதான் அந்த ப்ளக்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்குள்ள நம்மளாம் அப்படியே வயரை கனெக்ட் பண்ணி போட்டு
இந்த சார்ஜர் வந்து பாக்ஸில் இருக்குது, அதை எடுத்து அதில் கனெக்ட் பண்ணி போட்டு எங்களோட வீட்டில் உள்ள 13 ampere ப்ளக்கில் போட்டால் சார்ஜ் ஆகும்.
அவ்வளோ நேரத்தில் பேட்டரி ஃபுல்லாக சார்ஜ் ஆகும்.
3 hours 40 மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ரைட் ரைட் ஓகே. அப்படியாண்ணா. மறுது இந்த மழை நேரங்களில் வந்து இப்போ
வளமையாக மற்ற ஆட்டோக்கு அடிக்கிற மாதிரி அந்த மழை சீலி அடிக்கலாம், இதுக்கு இன்னும் அடிக்க இல்லை.
அடிக்கலாம், அதுக்கு அடிக்கல அப்படி ஒன்று. ரைட் ரைட் ஓகே. அதே மாதிரி தானே. என்ன அது கண்டிப்பாக தேவையில்லை வேணாம்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ இதுக்கு என்ன மாதிரி லீசிங் வசதியில் என்ன மாதிரி வந்து இதுக்கு
லீஸ் போடுறோன்னு சொன்னால் 50% டவுன் பேமெண்ட் பே பண்ணணும்.
அப்படின்னா ஒரு 12 லட்சம் வருமா?
இப்போ இது வந்து 24,99, 24,99,000.
ஓ
இந்த மாதம் வந்து 1 lakh discount கொடுக்குறாங்க.
ஆஹா,
அப்போ அப்படின்னு சொல்லி 23,99,000 வரும்.
வரும் அப்படி.
12 லட்சம் லீவ் காட்டினா 12 லட்சம் லீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ right right okay. சும்மா இது வந்து இப்போ எப்படி நாங்களுக்கு செட் ஆகும் என்றால் இப்போ
ஸ்கூல் ஃபயர் ஓடுற ஆட்களுக்கெல்லாம் நல்ல இது.
அதானா இப்போ நம்மள சின்ன பிள்ளையில வந்து ஏற்றி இறக்குறதுக்கு ஓகே இருக்கும்.
ம்.
மற்றது கொஞ்சம் பெரிய ஆட்டோ தானே. இப்போ மற்ற ஆட்டோ பார்க்க போகல வந்து நான் நினைக்கிறேன் 22 லட்சம் போகுது போல் அப்படியோ பஜாஜ் வேல் டிவிஎஸ் இல்லைண்ணே.
20 லட்சத்துக்கிட்ட போகும். ம்.
ஆனால் அதோட ஒப்படைகள் வந்து எல்லாம் சேம் மாதிரி தான் பார்க்க போய்க்கல. அது வந்து இந்த பெட்ரோல்
எல்லாத்தையும் விலையும் சேம் மாதிரி தான் கிட்ட கிட்ட. இதுக்கு வந்து ஃபியூல் செலவு இல்லை. ஒரு நாளைக்கு 1000 ரூபா 2000 ரூபா பெட்ரோல் அடிக்கிறேன்னு சொன்னால் அந்த காசுலேயே இதை லீஸ் கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். லீஸ் போட்டிங்கன்னு சொன்னால் பெட்ரோல் அடிக்கிற செலவு இல்லை.
அதான் அப்படியாண்ணா? ஓகே.
மெயினான இது வந்து கம்பெனி ஈவிக்கு எல்லாரும் மாறிக்கொண்டு போகிறதுக்கு காரணம் சூழலை வந்து மாசடையாமல் இருக்கிறதுக்காண்டி தான்.
ஓ அப்படியாண்ணா?
என்வாயர்மெண்ட் இதுக்காண்டி தான் ஈவிக்கு மாறிக்கொண்டு போகிறாங்க. இப்போ உலகில் எல்லா நாடுகள்லையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கை பார்த்தா என்ன, வாகனத்தை பார்த்தா என்ன, காரை பார்த்தா என்ன, எல்லாமே இப்போ ஈவிக்கு மாறிக்கொண்டு போகிறாங்க நார்மலாக.
ஓ ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் தான் ஃபுல்லாக ஏண்ணா?
ம்
பொடி சரியான பிள்ளை. ரைட். மற்றது அவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த ரெண்டு நிறம் தான் வந்தது கலர் ஏண்ணா?
ஓ ரெண்டு கலர். இதை விட பிங்க் கலர் ஒன்று வந்திருக்கு லேடிஸுக்காண்டி. அது வந்து இன்றைக்கு லான்ச் பண்ணுறாங்க கல்ச்சரல் கோல்டில் ஜெஃப்னால.
ஆஹா ஆ பிங்கல் வந்து
பிங்க் கலர் ஒன்று வந்திருக்கு லேடிஸுக்காண்டி சொல்லி ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே. லேடிஸுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிங்க் கலர் ஆட்டோன்னு வந்துருக்கான். மகேந்திராவில் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து எங்கள்ட இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு இருக்கா? அதுலேயே
இதுக்கு பாஸ் சார்ஜிங் இல்லை.
சும்மா நார்மலாக 3 மணி நேரம் ஓகே இருக்கும் வேணா?
நார்மலாக மூணு வந்து இல்லை. நாங்கள் வீட்டை போட்டுட்டு இருந்தோம்னு சொன்னால் சார்ஜ் ஏறிடும், அப்படியே எடுத்து கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே இருக்கு கண்டறியும். ஓகே ஓகே. ஒரு 1 hour charge பண்ணாலும் சும்மா நார்மலாக ஓடலாம் வேணா?
ஓ இப்போ 1 hour நான் சார்ஜ் பண்ணாலும் அதில் காட்டும் எவ்வளோ கிலோமீட்டர் இந்த சார்ஜில் போகலாமண்டு.
ஓ
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் சரி.
இருக்கலாம். ஓகே. நான் ஒரு உள்ள ஏறி இருந்து காட்டுறேன் பாருங்களா, பார்ப்போம் என்ன மாதிரி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மற்ற ஆட்டோவில் வந்து பார்க்க போய்க்கல வந்து இது கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ ஹேண்டில் வந்து நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஓகே இருக்குது. இப்போ நீங்கள் திருப்பி கொள்ளைகளை வந்து என்ன சொல்கிறது, பெருசாக கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ அப்படியே ஒன் பண்ணி போட்டு அக்சரை கொடுத்து போட்டு முறுக்க வண்டியான அப்படியே போவோம். இல்லை பிரேக் இருக்கும், அவன் தான் விஷயம். ரைட். கோன் நல்ல சவுண்டாக இருக்காண்ணா? ரைட். சும்மா நான் ஒரு இருந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்து நான் மற்றபடி என்ன சொல்கிறது. இப்போ இதை வந்து நாங்கள் பண்ணால் இதை வந்து நாங்கள் இப்படியே இந்த கூட்ஸை வந்து இப்படி கலாட்டி போட்டு பின்னுக்கு பாக்ஸ் மாதிரி அடித்து நாங்கள் செய்யலாம்.
ஆமாம். இல்லை அப்படி பாக்ஸ் அடித்ததும் வருது.
ஆ அடிச்சு வருது அப்படியே வந்து
இதில் இன்னும் 2-3 மாடல் இருக்குது பாக்ஸாக. இப்போ பின்னுக்கு வந்து அரை பொடி வார மாதிரி இருக்குது.
அப்படியா?
அதே மாதிரி ஃபுல் பாடி வார மாதிரி இருக்குது. அந்த முட்டை பிஸ்னஸ் செய்கிற ஆட்களுக்கெல்லாம் அது நல்ல, சின்ன சின்ன டிரான்ஸ்போர்ட் செய்கிற ஆட்களுக்கு நல்ல இது உண்டு.
ஆ அவையில் ஓகே இருக்குமாண்ணா?
அவியல் வந்து விடிய சார்ஜ் போட்டால் விடிய சார்ஜை போட்டு ஏற்றிட்டு போனால் பின்ன ஈவினிங் வந்து சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்குமாண்ணா அப்படின்னா?
ம்
Okay okay right. இந்த Mahindra ஆட்டோ வந்து பாருங்கோ, இந்த பின்னுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து யாரும் வந்து செய்யறக்கிட்ட மாதிரி அமைச்சிருக்கணும். ஒரு பாக்ஸ் ஒன்று அடித்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி அப்படியே நாங்கள் வாங்கி கொள்ளலாம்.
அது சேம் ஆட்டோ தானா? இந்த மாடல் வேறு வந்து எல்லாமே இதில் வந்து காட்சிப்படுத்திங்கன்னா எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், ப்ரைஸ் எல்லாம். பின்னால் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? உள்ளுக்குள்ள என்ன மாதிரி இருந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா? பாக்ஸில் அடித்து உள்ளுக்க வந்த வேண்டிய திங்ஸ் கொஞ்சம் கிடக்குது. அப்படியே க்ளோஸ் பண்ணுவோமா? அப்படி நாங்கள் இந்த ஆட்டோ பார்த்த மாதிரி இங்கால பாருங்க, நாங்கள் வந்து வெள்ளனை பார்த்த மாதிரி தான் அதே ஆட்டோ நிற்கிது. இதில் வந்து ஒரு பிங்க் கலர் இந்த கேர்ள்ஸுக்குரிய ஒரு ஆட்டோவாக இருக்கும். அந்த அண்ணா சொன்னவரில்ல, இது வந்து இப்போ எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் காட்சிப்படுத்திக்கணும். சேம் ஆட்டோ தான்.
சரி உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன மாதிரி வந்து இந்த Mahindra ஆட்டோவில் வந்து சும்மா இந்த என்னென்ன விஷயம் இருக்கான்னு நார்மலாக ஹாடி இருப்பா, நீங்களும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறது, இப்போ விலை வந்து பார்க்க போய்க்கல. ஓகே, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த Mahindra கம்பெனிக்கு வந்தீங்களா என்றால் காய்ச்சி பேசி எங்களை யாழ்ப்பாணத்தில் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்து எங்கேயும் நீங்கள் இலங்கையில் எங்கேயும் வந்து எடுத்துக்கொள்ளலாம் நினைக்கிறேன். அடுத்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ லீசிங் வசதி செஞ்சு கொள்ளலாமாம். எல்லாமே வந்து தெளிவாக சொன்னவையல். மற்றபடி உங்களோட வசதிக்கிட்ட மாதிரி வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கிக்கொள்ளுங்க. மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின நேரத்தை வந்து மறக்காமல் எங்களுக்கு தெரிவிங்கோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.